வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, இனிமேலும் நம்ம பொறுத்துக்கிட்டு இருந்தால் சரியே வராது, இந்த முத்து மீனாவுக்கு வசமான ஆப்பு வைக்கணும், அதுக்கு நம்ம ஐடியா கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சிட்டிகிட்ட கேட்குறாங்க. சிட்டி, இந்த முத்து மீனாவும் எனக்கு ரொம்பவே இடைஞ்ச பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இடைஞ்ச பண்ணவே கூடாது என்கிட்ட, அவங்கள பற்றி அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு நேரம் வேணும், அந்தளவுக்கு பண்ணணும், நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி, ஏற்கனவே நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், நீங்களும் அதை பண்ணலான்னு சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. புரியலை அப்படிங்கிறாங்க. வேற என்னங்க, அந்த மீனா வந்து பூ வியாபாரம் பண்ணதாக இருந்தாலும் சரி தான், டெக்கரேஷனுக்கு ஆர்டர் வாங்கினாலும் சரி தான், அந்த பைக்கு ரொம்ப அவசியம். அதே மாதிரி முத்து காரை சொல்லிக் கொடுக்கறதா இருந்தாலும் சரி தான், டிரைவர் தொழில் பார்க்கறதா இருந்தாலும் சரி தான், அந்த கார் ரொம்ப அவசியம். அந்த ரெண்டுமே நீங்கள் இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேரும் சரி வந்துடுவாங்க. எப்படி வந்து சாப்பாட்டில் உள்ள கொதிநீரை வந்து நிப்பாட்டணும் அப்படின்னா தீயை உருவுனா சரியாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் அந்த ரெண்டு காரையும் நீங்கள் பஸ்பம் ஆகிட்டீங்க, அந்த பைக்கையும் பஸ்பம் ஆகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சோலி முடிஞ்சிடும். அப்படிங்கும்போது ஒரு காரு அவன் ஃப்ரெண்டு கார்த்தி அவன் வீட்டிலே விட்டுறான், ஒரு காரை தான் உள்ளே விட்றான். முன்னாடி மனோஜ் வந்து என்கிட்ட சொல்லிவிட்டு காரை உள்ளே உள்ளே விடுவார். இப்போ மனோஜ் வந்து லேட்டாக வர்றதுனால வெளியே விட்டுறாரு, முத்து நேரத்தில் வந்து வீட்டுக்குள்ளேயே விட்டுறான் அப்படிங்கிறாங்க. நல்லதாக போச்சு ரோகிணி, அந்த ரெண்டு காரையும் பஸ்பம் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே சிட்டி என்ன நினைக்கிறாருன்னா, அந்த முத்தை வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து ஒதுக்கி கொடுக்கணும், முத்தை வந்து ஒன்றுமில்லாம ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கார். ரோகிணி இதுக்கு செவிசாய்க்கிறதுனால நம்மளுக்கு இது ரொம்ப சுழிவாக போச்சு, நான் என்ன நடந்தாலும் நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு சிட்டிக்கு ஒரு எண்ணம். எப்படியா இருக்குது. எல்லோரும் தூங்கினோடனே ரோகிணி நினைக்காங்க, இந்த சிட்டி சொல்கிறது மாதிரியே பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரோகிணி எந்திரிச்சு வராங்க, மீனா எந்திரிச்சிடுறாங்க. சரி, என்ன ரோகிணி இவ்வளோ நேரத்துக்கு எந்திரிச்சு வரீங்க அப்படிங்கிறாங்க. மீனா எந்திரிச்சு கூட வரக்கூடாதா, தண்ணி தாகமாக இருந்துச்சு அதான் தண்ணி எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து ரூம் பார்த்து போயிடுறாங்க. இங்கே அந்த காரை ஒன்றுமே பண்ண முடியல இன்றைக்கி அப்படின்னு சொல்லி நினச்சிட்றாங்க. மறுநாள் வந்து சிட்டிகிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன ரோகிணி அந்த காரை எல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதை ஏன் கேட்குறீங்க சிட்டி, நான் எந்திரிக்கும் போது அந்த மீனா சரியான ஆள், அவள் எந்திரிச்சிட்டா, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, இன்றைக்கி எப்படியாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கும்போது சிட்டி அதுக்குள்ளே ஐடியா கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள் ரோகிணி, காரை பஸ்பமாயிருங்க, அதுக்கு முன்னே கொட்டி அந்த இன்ஜினை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருங்க, ஒரு கிலோ சீனியை அந்த இன்ஜினுக்குள்ளே கொட்டிடுங்க அப்படிங்கிறாங்க. கொட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் போயிடும், அது போக நீங்கள் கொளுத்தி விட்ருங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் தூங்கின பின்னாடி அதுக்குள்ளே வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. மீனா கடுமையான ஒரு வேலை செஞ்சதுனால ரொம்ப அசதியில் தூங்குறாங்க. முத்தும் அப்படி தான் நைஸாக கதவை திறந்துட்டு போய் முத்துக்காரையும் மீனா வண்டியையும் கொளுத்தி விட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வீட்டில் வந்து படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் இது தெரிஞ்சு அண்ணாமலைக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, அண்ணாச்சி உங்கள் வீட்டுக்குள்ளே நிற்கக்கூடிய காரும் பைக்கும் எரியுது, உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சவுண்டு போட்டுக்கிட்டு வெளில வரும்போது முத்து மீனா என்னம்மா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மீனா இங்கே அப்பா என்னாச்சு அப்படின்னு முத்துன்னு கேட்குறாரு. டேய் நம்ம காரும் பைக்கும் ஏதோ எரியுதுன்னு சொல்லுதாங்க, வாங்கடா பார்ப்போம்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. காரும் பைக்கும் பஸ்பமாகி கிடக்கு. இதை பார்த்துட்டு முத்து மீனாவுக்கு ஒன்றுமே வரலப்பா, என்னப்பா இது நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கொளுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கொளுத்த அளவுக்கு யார் இருக்கா, இந்த காம்பவுண்டை தாண்டி வந்து யாராவது பண்ணியிருக்காங்கன்னா அப்போ வந்து நம்ம மேலே பிடிக்காத ஆள் தானே, அது யாருன்னு தெரியும் முத்து அப்படிங்கிறாங்க. இங்கே முத்துக்கு மீனாவுக்கு ஒன்றும் ஓடலை. மீனாவுக்கு ரொம்ப அழுகையாக வருது. ஏன்னு கேட்டால் முத்து ஆசை ஆசையாக அந்த பைக் வாங்கி கொடுத்தாரு, உன் கடையை முடக்கிட்டான மீனா, இந்த நடமாடும் பூ கடையை வச்சு நீ ஜம்முன்னு பண்ணுன்னு சொல்லி தந்தார். அதன் மூலமாக தான் இந்த டெக்கரேஷன் வேலையும் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு, கஸ்டமர் எங்கே ஃபோன் பண்ணாலும் போக முடிஞ்சிச்சு, வர முடிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. முத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு வேலை பார்த்து எனக்கு வாங்கி தந்த காரு இது இப்படி ஆயிடுச்சே, இதுதானே என் வாழ்க்கையினுடைய முதல் மூலம் மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறாரு. சவுண்டு கேட்டு விஜயா வந்து பார்க்குறாங்க. என்னங்க காரு இப்படி எரிஞ்சு கிடக்கு, பைக் எரிஞ்சு கிடக்கு அப்படிங்கும்போது, அம்மா விஜயா யார் பண்ணாங்கன்னு தெரில அப்படிங்கும்போது ரோகிணி ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நிற்காங்க. உடனே என்ன முத்து இது உங்கள் கார் தானா, மீனா உங்கள் பைக் தானா இது, இனிமேல் என்ன பண்ணுவீங்க, உங்களால் ஒரு தொழிலும் பண்ண முடியாதா, நானாவது ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன்னே மீனா என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பாவப்படுற மாதிரி பேசி நூலுக்கு நூலு ஏற்றுறாங்க. இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இந்த ரோகிணி தான் வந்து ஒரு சம்பளத்தில் வேலை பார்க்க, அந்த முத்து மீனாவது கொஞ்சமாக தொழில் பண்ணாங்கன்னு பார்த்தா அதுவும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணுங்க, நான் தான் தொழில் பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு இந்த மீனா வந்து இந்த சிந்தாமணிகிட்ட முறைக்கிறதும், இந்த முத்து வந்து டிரைவர் தொழில் மட்டும் பார்த்துட்டு போகணும், நான் கார் ஓட்ட சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி அந்த தொழில் பண்ணவங்ககிட்ட இது பண்ணுறதும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் வந்து இவங்களுக்கு வந்து இப்படிலாம் ஆகுது அப்படிங்கும்போது, ஏம்மா நாங்களே ஏற்கனவே கடுப்பில் இருக்கோம் போயிருங்க அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே மனோஜ் வந்து, டேய் என்னடா ஆச்சு வெளியே சவுண்டாக கேட்கு அப்படிங்கும்போது, டேய் அமைதியாக இருக்குது அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாரு, முத்து காரு வந்து யாரோ கொளுத்திருக்காங்க அப்படிங்கும்போது, ஐயோ அப்போ என் கார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி வெளியே போய் பார்க்காங்க. மனோஜ் காரு ஒன்றும் ஆகலை. ரோஹிணி தான் தெரியுமே தன்னோட வீட்டுக்காரோட காரை வந்து தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது பத்திரமா நிற்குது. எப்பா என் காரு கரெக்டாக நிற்குது அப்படிங்கும்போது, எப்பா என்னையும் மீனாவும் பிடிக்காம தான் யாரோ செஞ்சுருக்காங்க, அதை யாருன்னு தெரில, அது நம்ம வீட்டுக்குள்ளே எப்படிப்பா வந்து இது பண்ணாங்க, நம்ம காம்பவுண்டு ரொம்ப ஒசரமாப்பா, அது போக நம்ம கேட்டு வந்து ஏற முடியாத அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து நம்ம வீட்டில் உள்ளவங்க யாரையுமே நம்ம இது பண்ண முடியாது அப்படிங்கும்போது மீனா நினச்சி பார்க்குறாங்க.
நம்ம எத்தனை மணிக்கு தான் தூங்கணும் வச்சோம், அப்போ இந்த கேப்பில் தான் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நம்ம ஒரு 11:30 வரைக்கும் தூங்கலை, அப்புறம் வந்துட்டு தூங்கிட்டோம், இப்போ மணி 3, இவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்து யாருங்க பண்ணியிருப்பா அப்படிங்கும்போது மீனா எனக்கு ஒன்றுமே புரியல, ஏற்ற வீட்டில் கேமரா இருக்குது, காலைல போய் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி காலைல கொஞ்சம் விடிஞ்ச உடனே அந்த வீட்டில் போய் அந்த கேமரா பதிவை பார்க்காங்க. பார்க்கும்போது அந்த டைமிங்கில் யாருமே வரலை. மீனா நம்ம 11:30லேருந்து விடியுது வரைக்கும் பார்த்தாச்சு. அந்த 3 மணிக்கு எரியும் போது தான் 4 பேர் வந்து நிற்காங்க. அவங்க தான் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி யாருமே வரலை. அப்படி இருக்கும்போது எப்படி மீனா இப்போது ஏதாவது ஒரு வகையில் ஏதாச்சுன்னா கூட நம்ம காரில் தான் பால்ட்டான்னு தெரில அப்படி இப்படிங்கிறாங்க. நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனில் போய் நடந்ததை சொல்லுதாங்க. அவங்களும் கேமரா பதிவை பார்க்காங்க. தம்பி நாங்கள் பார்த்த வகையில் அந்த சைடுலேருந்தும் ஆள் வரல, இந்த சைடுலேருந்தும் ஆள் வரல, எத்தாப்புலையும் ஆள் வரலை. வண்டியை கொளுத்தா இருந்தால் உங்கள் வீட்டிலேருந்து யாரும் கொளுத்திருப்பாங்க, உங்கள் வீட்டில் யார் மேலேயும் உனக்கு டவுட் இருக்காப்பா அப்படின்னு சொல்லி முத்துட்டையும் மீனாட்டையும் கேட்காங்க. உடனே முத்து நினைக்காரு, நம்ம வீட்டில் யாரை சொல்கிறது, நம்ம சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வெளியே கூப்பிட்டு போய், மீனா நம்ம பெட்டிஷனே கொடுக்க வேண்டாம், இவங்க எப்படி கேட்குறாங்களே அப்படிங்கும்போது, ஆமாங்க எனக்கும் என்ன செய்யணும்னு தெரில, நம்ம வண்டி போயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதா, வீட்டுக்குள்ளே யாரும் வரலை, அப்போ வீட்டில் உள்ள ஆள் தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் யாருங்க பண்ண போகிறா, நம்ம வீட்டில் எல்லோரும் நம்மள்ட்ட சரியாக பேசாட்டிலும் கூட நம்ம நல்லா இருந்தோன்னு நினைப்பாங்க, அந்த அளவுக்காக பண்ணுவாங்க, அத்தை எனக்கு ஆஃபர் கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களே தவிர்த்து மற்றபடி இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அத்தையே வந்து பேசும்போது உள் மனசில் இருந்து தான் பேசுனாங்க அப்படிங்கும்போது, ஆமாம் மீனா அதான் எனக்கு என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, என்னடா பெட்டிஷன் கொடுத்தீங்களா வச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஏன்டா கொடுக்கல, காருக்கும் பைக்கும் கொளுத்திருக்காங்க சும்மா விட சொல்லுதியா அப்படிங்கும்போது, ஏங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கொளுத்திருக்காங்க, அது நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைய ஏதோ கொளுத்திருக்காங்க, நம்ம சும்மா விடணுமா, டேய் முத்து நீ போய் பெட்டிஷன் கொடுக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது அமைதியாகவே இருக்கார். ஏங்க அவன்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, டேய் இன்றைக்கி உன் காரை கொளுத்திருக்காங்க, நாளைக்கு என் காரை கொளுத்தினா என்னடா பண்ண முடியும், நீ பெட்டிஷன் கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது ரோஹிணி பையன் மனோஜ் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்களுக்கு பண்ண தெரியாதா அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கோவம் வருது. என்ன மனோஜ்கிட்ட நீ பேசிகிட்டு இருக்க, மனோஜுக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. விஜயா மனோஜோட பொண்டாட்டி ரோஹிணி, அவன்கிட்ட பேசணும்னு உனக்கு என்ன அப்படிங்க, இல்லைங்க அவன்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறா, டேய் முத்து பெட்டிஷன் கொடுத்தானடா சரி அப்படிங்கும்போது, இல்லைப்பா வெளியிலேருந்து யாருமே வடக்கையும் தெற்கையும் வரல அப்படிங்கும்போது உள்ளேருந்து யாரோ கொளுத்திருக்காங்கன்னு ஸ்டேஷனில் சொல்லுதாங்க. நான் பெட்டிஷன் கொடுத்தா நம்ம வீட்டில் எல்லோரையும் விசாரிப்பாங்கப்பா, அது போக இந்த வீட்டில் யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறார், டேய் நான் எந்திரிக்கவே இல்லைடா அப்படிங்கிறாங்க. டேய் நீ அந்த அளவுக்குலாம் போக மாட்டேன்னு எனக்கு தெரியும், என்னை குறைச்சி வேணால் பேசுவேன், என்னை தம்பி இல்லைன்னு வேணா சொல்லுவேன், ஒரு பொருளை வீணாக்க மாட்டேன், அது எனக்கு தெரியும். ஒரு பொருள் தான் உனக்கு எடுத்துக்க நினைப்பனே தவிர்த்து நினைப்பையே தவிர்த்து அடுத்தவங்களுக்கு அதை கெடுக்க நினைக்க மாட்டேன், அதனால் அதெல்லாம் நான் உன்னை நினைக்கலடா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி திருதிருன்னு முழிக்காங்க. இங்கே மீனாவுக்கு ரோஹிணி மேலே ஒரு சின்ன டவுட் வருது. ஆனாலும் நம்ம குடும்பத்துக்குள்ள என்னத்தை கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, டேய் முத்து இதெல்லாம் விடக்கூடாது, ஏங்க வாங்க நம்ம ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி விஜயாவாக முத்துக்காக பெட்டிஷன் கொடுக்காங்க. இந்த மாதிரி என் ரெண்டாவது பையனுடைய காரும் என் மருமகளுடைய பைக்கையும் யாரோ வீட்டுக்குள்ளே வந்து கொளுத்திருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படிங்கும்போது, அம்மா அவங்க பையனும் மருமகளும் வந்தாவா, பெட்டிஷன் கொடுக்கணும்னா குசு குசுன்னு பேசினா போயிட்டாவா அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து ஆள் வந்து கொளுத்திட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு போய் உங்களுக்கு எங்களுக்கு யாருன்னு தெரியணும், அதனால் பெட்டிஷன் கொடுப்போம், எங்கள் வீட்டில் யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க, யாருன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது போலீஸ் அந்த பெட்டிஷன் வாங்கிட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ போலீஸ் வந்து எல்லாரை பற்றியுமா விசாரிக்காங்க. அண்ணாமலை பற்றி விசாரிக்காங்க, அவங்க கேரக்டர் எப்படி, மனோஜ் கேரக்டர் எப்படி, ரவி சுருதி எப்படி, விஜயா எப்படி, எல்லாருடைய கேரக்டரும் விசாரிக்கும் போது விஜயாவையும் மீனாவும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மீனாவை சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு விசாரிக்க வகையில் தெரியுது. அப்போ விஜயா நேற்று எங்கெல்லாம் போனாங்க, வண்டியை வந்து ஒரு இது ஆயில் ஊற்றி தாங்க இது பண்ணியிருக்கு, அந்த ஆயில் எங்கே வாங்கியிருக்கு அதை வாங்கிட்டுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விஜயாவை இது பண்ணி பார்க்காங்க, இது பண்ணலை. அப்புறம் அந்த வீட்டில் யார் அடுத்தாப்புல பிடிக்காது மீனாவுக்கும் முத்துக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரோகிணியை பிடிக்காது அப்படின்னு தெரிய வருது. அப்போ ரோகிணியை பற்றி விசாரிக்கும் போது நேற்று ரோகிணி தான் வந்து எரிக்கிறதுக்கு என்ன வாங்கியிருக்காங்க வச்சுருக்காங்க, அது போக சிட்டி போய் பார்த்துருக்காங்க வச்சுருக்காங்க, எல்லா கேமரா பதிவும் பார்த்துட்றாங்க. ஓ இந்த மாதிரி வேலைலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு தான் பண்ணியிருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லி ரோகிணியை கூப்பிடுதாங்க ஸ்டேஷனுக்கு. ஏம்மா 10 to 11 station வந்து சேருமா அப்படிங்கிறாங்க. மறுநாள் 11 மணிக்கு வராங்க. சார் என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் அந்த முத்து மீனா காரை எதுக்கு கொளுத்துனீங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் கொளுத்தல வைக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ ஏம்மா நீங்கள் என்ன வாங்கினீங்க, இப்போ பாருங்கள் இந்த கேமரா பதிவு அப்படின்னு காமிக்கிறாங்க. சார் நான் என் ஃப்ரெண்டு பைக்குக்காக வாங்கினேன் அப்படிங்கும்போது, அப்படியா சரி போங்க அப்படிங்கிறாங்க. அங்கே வித்யாட்ட போய் கேட்குறாங்க. வித்யாட்ட கேட்கும், ஆமாம் சார் எனக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தா அப்படிங்கிறாங்க. அப்போ வித்யா வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கேமரா இருக்குது, அதில் ஆய்வு பண்ணி பார்க்குறாங்க. ரோகிணி நேற்று வரவே இல்லை அப்படிங்கிற பதிவு தான் அங்கே இருக்குது. ஆனால் வித்யா வந்து அங்கே வந்து தான் இருந்தாங்க ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வித்யாவையும் ஸ்டேஷனில் கொண்டு விசாரிக்கும் போது சொல்லுதாங்க, ஏம்மா அங்கே பாரு உன் ஃப்ரெண்டை காப்பாற்றணுங்காக சொல்லிக்கிட்டு இருக்க, இது நல்லதில்லை, இது வேறு மாதிரி போயிடும், ஒழுங்கு மரியாதை சொல்லி இல்லை நீ உள்ளே போக வேண்டியிருக்கும் அப்படின்னு. சார் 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 நான் சொல்லிடுறேன் சார், ரோகிணிலாம் எனக்கு ஒன்றும் தரலை, அவன் என்ன இப்படி சொல்ல சொன்னால் நான் மாட்டிடக்கூடாதுன்ட்டு என் ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்காக சொன்னேன் சார் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, ரோகிணி தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி ரோகிணியை கூப்பிட்டு வந்துருந்தாங்க ஸ்டேஷனுக்கு. அப்போ விஜயாவை கூப்பிட்டுவாங்க, ஏம்மா நீங்கள் கொடுத்த பெட்டிஷனுக்கு ஆள் நடவடிக்கை எடுத்தாச்சும் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லோரும் அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே ரோகிணியை கொண்டு வச்சுருக்காங்க. வச்சுன்னு இவ தான் கொளுத்துனாளா அப்படிங்கும்போது இவங்க தான் கொளுத்திருக்காங்க, இந்த பதிவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன் வந்து காமிக்காங்க. பார்க்கும்போது எல்லோரும் பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, ஏம்மா எங்கள் காரை கொளுத்த அளவுக்கு உனக்கு என்னது அப்படிங்கிறாங்க. என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு மீனா முத்தான் அது பண்ணீங்க, உங்களால் கடுப்பில் தான் இது பண்ணேன் அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, சி இந்த மாதிரி பண்ணது அளவுக்கு போயிட்டியா, எனக்கு முத்து மீனாவும் பிடிக்காது தான், அதுக்காக எங்கள் வீட்டில் உள்ள பொருளை இது பண்ணுவியா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் என் பையன், மீனா என் மருமவா, அவங்க பொருளே நீ வந்து என்ன செய்த கொளுத்துத, நீலாம் வெளியே வரக்கூடாது. ஏங்க இவளுக்காக தானே சப்போர்ட் பண்ணீங்க, இவன் இந்த வீட்டுக்கு வந்து மாலை வந்து மருமவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்கா பாருங்கள். நான் கொண்டு வந்திருந்தாலும் நான் ஏன் கொண்டு வந்தேன்னு ஃபீல் பண்ணுறோம். டேய் மனோஜ், இனிமே வந்து இந்த ரோகிணிக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது, இவளுக்கு எதிராக நீ எல்லாமே செய்யணும்டா, இதோட இவ அப்படியே போயிடட்டும், இன்னமும் உனக்கு இவ பொண்டாட்டி கிடையாது, உனக்கு நான் வேறு கல்யாணம் முடிச்சு வைக்கண்டா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை ரோகிணி தான் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு, விட்டுருங்க அத்தை, அது இழந்தது இழந்தாச்சு, இனிமேல் எதுக்கு தானே இது பண்ணணும் அப்படிங்கும்போது, ஏய் நீ சும்மா இரு, அதான் தெரியாது, உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் மீனா முத்தையும் வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. ஆனால் முத்துக்கு மீனாவுக்கு மனசே இல்லை. சரி நம்ம பொருள் போனாலும் நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆளை கொண்டு உள்ளே வச்சிட்டோமே அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. இங்கே ரோகிணிக்கு மேலும் வெறி தான் இருக்குது. இந்த முத்து மீனாவையும் அசிங்கப்படுத்துனாங்கன்னு சொல்லி நம்ம இப்படி பண்ணாக்க என்னை உள்ளே வச்சு நிரந்தரமாக மனோஜுக்கு எனக்கு இல்லாமல் பண்ணுறீங்களா, உங்களை விடவே மாட்டேன் நான் வெளியே வந்த பிறகு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அப்போ சிட்டி வந்து ரோகிணிக்கு வெளியெடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் பண்ணுறாங்க. ரோகிணியை வெளியெடுத்துடுறாங்க. வெளியெடுத்து கொண்டு வந்தோடனே ரோகிணி வந்து அங்கே விஜயா வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, என் வாசலுக்கு வெளியே நில்லு, இந்த வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது, உன்னை நம்பி யாரும் இந்த பொருளையும் வைக்க முடியாது. முதல்ல இந்த வீட்டில் வந்து பொய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ இந்த பொருளெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு நான் உன்னை ஏதாவது பேசினா கூட, நான் ஒரு பொருள் வச்சுருந்தா கூட அதை கொளுத்துவேன், நம்மாவது பண்ணுவேன், வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கும்போது மனோஜ் பேச ஆரம்பிக்கிறார். ரோகிணி, நீ பண்ண வேலைக்கெல்லாம் அந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது. அந்த முத்து என் தம்பி இல்லைன்னு நான் பல இடத்துல சொல்லியிருப்பேன், தம்பி இல்லைன்னே நான் சொல்லாததுக்கு தம்பி இல்லை அப்படின்ற மாதிரியே காட்டியிருப்பேன். ஆனால் அவன் பொருளை இன்னொரு ஆள் வீணாக்கிறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா தானாட்டில் ஏதாவது ஒன்று ஆடும்பாங்க, அது மாதிரி எனக்கு எல்லாமே ஆடுது, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ், நான் கிளம்பவே மாட்டேன், வைக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறாங்க. சார் வீட்டில் வந்து இந்த ரோகிணி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லி மனோஜ் கால் பண்ணிடுறாங்க. இப்போ ஸ்டேஷன்லேருந்து வந்தேம்மா வெளில கிளம்புங்க, உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதை போய் பாருங்கள், வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. நேராக ரோகிணி வெளியே போயிடுறாங்க. வெளியே போய் நேராக சிட்டி ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. சிட்டி, எனக்கு போகிறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை, என் ஃப்ரெண்டு வித்யா எனக்கு எதிராகிட்டா, அவள் வீட்டுக்கும் போக முடியாது, நான் வாழ்க்கையே முடிஞ்சிட்டு எங்கள் அம்மா வீட்டில் போனால் என்னை ரொம்ப இது பண்ணுவாங்க, எங்கே போகனே தெரில அப்படிங்கும்போது ரோகிணி சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஒரு 2 வீடு இருக்குது, ஒரு வீட்டுக்கு நான் போகிறதே இல்லை, இந்த வீட்டு சாவியை பிடிங்க, நீங்கள் அதில் போயிருங்க அப்படிங்கிறாங்க. சிட்டி வீட்டில் இருக்காங்க. அப்போ ரோகிணி சிட்டி வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லி எல்லா விஷயமும் தெரிஞ்சு முத்துக்கு வந்து ஒரு ஆள் சொல்லுதாரு. சொன்னோன்னே முத்து வந்து அண்ணன் சொல்கிறாங்க, ஏப்பா ரோகிணிக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் சிட்டி வீட்டில் போய் இருக்காப்பா, அது நல்லது இல்லைப்பா, நாளைக்கு யாராவது எதுவும் பேசணும் நல்லா இருக்காது, மனோஜ் பொண்டாட்டிக்குன்னு இருக்காங்க இன்றைக்கி நிலமையில, அது சரி வராதுப்பா அப்படிங்கும்போது விஜயாட்ட சொல்லுதாங்க. விஜயா அங்கே பாரு, நீ ரோகிணியை வரக்கூடாதுன்னு சொன்ன, ரோகிணி அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகாமல் சிட்டி வீட்டில் போய் வாடகை இருக்க மாதிரி இருக்கா, நாளைக்கு அது சரி வராது, அதனால் உன் கோவத்தை மறந்துடு, நம்ம எல்லோரும் போய் ரோகிணியை கூப்பிட்டு வந்துடலாம் அப்படிங்க. ஏங்க இவ்வளோ பண்ண அப்புறம் அவளை வீட்டுக்கு கூட்டி வரணுமா? மனோஜுக்கும் எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் அவள் துரோகம் பண்ணிட்டான்ட்டு நான் கோவத்தில் இருந்தேன் தான், என்றைக்காவது ஒரு நாள் மாறி இருப்பேன் தான். ஆனால் அந்த வீட்டில் உள்ள பொருளை அழிக்கணும்னு நினைக்கிறோம், அவ்வளோ கூட்டமும் இந்த வீட்டில் வைக்கணும்னு நினைக்கிங்களா? நாளைக்கு மனோஜுக்காரர் இருக்குது, யாராவது பொருள் இருக்கும், யாராவது வந்து தேவை கோவத்தில் பேசுனா இந்த மாதிரி தானே பண்ணுவா, அவன் வந்து வீட்டுக்குன்னு வரக்கூடாது அப்படிங்கிறாங்க விஜயா. இது சரி வராது அப்படிங்கிறாங்க. என்ன சரி வராதுங்க, நான் கூப்பிடலாம் வர மாட்டேன், அவன் கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஊர்லேருந்து பாட்டி வர சொல்லி பாட்டி ஒரு வழியாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருந்தாங்க. விஜயா அங்கே பாரு 1000 தப்பு பண்ணிட்டா, முத்துக்கும் மீனாவுக்கும் நான் அந்த வண்டி வாங்கி கொடுத்துருவோங்க அப்படிங்கும்போது, அத்தை இவளே ஒரு இடத்துல 13,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தா, அவளையே வேலை விட்டு நிப்பாட்டிட்டாங்களாம், இப்போ வேலை இல்லாமல் வேலை தேடி அலைஞ்சிட்ருக்கா அப்படிங்கும்போது, ஆகா இது எப்படி ஆண்டிக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. ஏன் தெரியாது எனக்கு, நீ உள்ளே போன பிறகு ஓனர் வீட்டுக்கு வந்தாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, என்கிட்ட வேலை பார்க்க வேலை பார்க்கன்னு சொல்லி ஊர் பூரா பேசுதாங்க, என்கிட்ட வேலை பார்க்கல, அவளை வேலை விட்டு நிப்பாட்டியே 15 நாளுக்கு மேலே ஆகிப்போச்சு, இனிமேல் என்கிட்ட வேலை பார்க்கணுன்னு யாரும் சொல்ல வேண்டாம், அவங்க தெரிஞ்சவங்களும் தேடி வர வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, உன்னை பற்றி எல்லாம் தெரியும் சரியா அப்படின்னுட்டு இருக்கும்போது ரோகிணிகிட்ட பாட்டி சொல்லுதாங்க, நீ பார்லர் தான் வைக்கணுங்கய்யா, இந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் நான் பங்கு சொத்து கொடுக்கணும், நான் வேணா நினச்சிக்கிறேன், ஒரு 20 லட்ச ரூபா தாரேன், அதை வச்சு நீ பார்லர் வச்சுக்க அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாங்க, பாட்டி 20 லட்ச ரூபா கொடுக்குறதா இருந்தால் என்கிட்ட கொடுங்க, எனக்கு கடன் இருக்குது, அதை கொடுக்க போகிறேன் அப்படிங்கும்போது பாட்டி சொல்லுதாங்க, ஏற்கனவே என் பையனுடைய 27 லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் காலி பண்ணிட்டேன், இப்போ இதை வேறு கேட்குறியா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, ஆமாம் பாட்டி, எது கிடைச்சாலும் வாயை பொளந்துட்டு இருப்பான், முதல்ல ரோகிணிக்கு பார்லர் வைக்க பணம் கொடுங்க அப்படிங்கும்போது முத்து உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ரோகிணி, எங்கள் காரை கொளுத்துவீங்க, நல்லதுக்கு சொன்னாலும் அவங்க வேலையை பாருங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கும்போது, நான் பாட்டி வந்து நான் பார்லர் வச்சுருந்தேன், கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு நான் வந்து காரை இங்கே வாங்கி தந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. யார் காரும் எனக்கு வாங்கி தர வேண்டாம், நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தோம், அவங்க தரேன்ட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இன்சூரன்ஸ்காரன் வந்துடுதாங்க, வந்து பணத்தை கொடுத்துட்றாங்க. அதனால் முத்து மீனாவும் போய் புது வண்டி எட்டு வந்துடுறாங்க. எட்டு வந்தேப்பா வண்டி பாருங்கப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே மேலும் ரோகிணிக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. நம்ம பல பிரச்சனையும் அனுபவிக்க காரணம் இந்த முத்து மீனாவை தான். இந்த காரை கொளுத்தி விட்டால் அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு எதுவும் போக மாட்டாங்க, நம்மளோட கீழே வந்துடுவாங்கன்னு நினச்சாக்க புது கார் வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருக்குது. உடனே மனோஜ் சொல்லுதாரு, எங்கள் அம்மா அவங்கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, ஆனால் நான் எப்போவுமே அவன்கிட்ட பேச மாட்டேன், வாயில் வர்றதெல்லாம் போய் ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிரு, எங்கள் பாட்டியை சொல்ல கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துக்கிட்டு இருக்காத, நானும் அவங்களோட வாழ மாட்டேன் வைக்க மாட்டேன்னுட்டு இருக்காங்க. மனோஜ் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, ரோகிணி இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, உன் ஃப்ரெண்டுக்கு பணம் வேணும் பணம் வேணும் வாங்கி கொடுத்தியா, அதை என்ன செஞ்ச, இல்லை வேறு எங்கேயும் யார்ட்டையும் கொடுத்தியா, அதுலேயும் போய் சொல்லியிருக்கியா அப்படிங்கும்போது மனோஜ் வாய்க்கு வந்தெல்லாம் பேசாதீங்க, என் ஃப்ரெண்டுக்கு தான் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. நான் வித்யாட்ட எல்லாமே கேட்டேன், எனக்கு ஒரு ரூபா பணம் தரலன்னு சொல்லிட்டான், எனக்கு என் பணம் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிக்காங்க. சவுண்டு கேட்டு விஜயா வராங்க. என்னடா சவுண்டு அப்படிங்கும்போது, இல்லைப்பா வித்யா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கி கொண்டு கொடுத்தா, ஆனால் வித்யாவுக்கு அம்மாவே இல்லையா அப்படிங்கும்போது, என்னடா சொல்கிற, போன பணம் வேறு வாங்கியிருக்கலாம், ஏ ஃப்ராடு, நீ பெரிய பணக்காரி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த வீட்டில் வாழ வந்த என் பையனை ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கியா, ஒழுங்கு மரியாதை பணம் வந்தாகணும் அப்படிங்கும்போது ஆண்டி நான் ஒரு வாரத்தில் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சிரிக்கிறாங்க. உனக்கு இருந்த வேலையும் போச்சு, சொத்து பத்து எதுவும் கிடையாது, இதில் என் பையன்கிட்ட வாங்கின 3 லட்ச ரூபாய் உடனே கொடுக்குறியா, அதுக்கு ஒன்றும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கும்போது ஆண்டி உங்கள் பையன் என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வேலைக்கும் போகல, அந்த கடனை பூரா நான் அடைச்சிருக்கேன், அதுக்கு இதுக்கு ஈக்குவல் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதானே வா, நீ சொல்லதெல்லாம் வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா, டேய் மனோஜ் உனக்கு எவ்வளோடா கடன் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, சரி இந்த கடனோடு நீ வீட்டை விட்டு கிளம்பிடு, நீ கொடுத்த கடன் சரியாக போச்சு அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலை வராங்க. என்ன விஜயா நினச்சிட்ருக்க, எதுக்கு எடுத்தாலும் வாழ அந்த பிள்ளைய போயிரு போயிரு போயிருன்னா என்ன அர்த்தம், நீ இந்த வீட்டுக்கு வாழ தானே வந்த, நீ போகணுன்னு சொன்னால் சரியாக வருமா அப்படிங்கிறாங்க. இல்லை இது என் வீடுங்க அப்படிங்கிறாங்க. சூப்பர் விஜயா சூப்பர், அப்போ நான் வீட்டை விட்டு போயிருந்தேன், இதுவா வீடு இரு, நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம், நீ தனிமரமாக இரு அப்படின்னு. என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு பிறகு எப்படி பேசுவாங்க, வீட்டுக்கு வாழ அந்த பிள்ளைய போக போனால் அதாவது தப்பு செஞ்சிட்டாங்கன்னா என்ன செய்யணும் எது செய்யணும் பெரிய ஆளுக்கு தன்மையாக சொல்லு. என்ன இப்போ எதுக்கு எவ்வளோ தப்பு செஞ்சாலும் ரோகிணி வீட்டுக்குள்ள கூட்டு வரோம், ஆயிரம் தான் இருந்தாலும் மனோஜோட பொண்டாட்டி, அதை மனசில் வை அப்படிங்கும் போது இல்லைப்பா நான் இவ்வளோ நான் பொண்டாட்டி ஏற்றுக்க மாட்டேன், ஒரு வாரத்தில் அம்மா எனக்கு ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க, அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கணுன்னா இவருக்கு அண்ணாமலைக்கு சாதுவாக இருந்தவருக்கு சரியான கோவம் வந்துடுது. மனோஜ் வெளு வெளுன்னு வெளுக்காங்க. இல்லை ஆயிரம் தான் இருந்தாலும் ரோகிணி உன் பொண்டாட்டி, இன்னும் அவன் தான் பொண்டாட்டி, சரிதானே, தேவையில்லாத பேச்சு பேசுனா முதுகுவலி பிஞ்சு போகும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா கை நீட்டார், இல்லை நான் நீட்டிடுவேன், ரோகிணிக்கும் எங்களுக்கும் ஆகாத தான் இருக்குது, எங்களை அவங்களுக்கு பிடிக்கல தான், அதனால தான் அவள் பொண்டாட்டி, அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் வந்து என்னடா இப்படி அப்பா செய்கிறாரா, நம்ம வேறு கல்யாணம் முடிக்க முடியாதா, இந்த ஒன்றுமில்லாத ரோகிணி கூட தான் வாழணுமா அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்காரு இந்த மனோஜ். இனி என்ன நடக்கும் இந்த மனோஜ் வாழ்க்கையில்? புதுசாக கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிற மனோஜ் அவரோட ஆசை எடுபடுமா? பணக்காரி தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே இந்த விஜயா, இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.